உலகத்தில் ரெண்டே ரெண்டு நல்லவன் தான், ஒருத்தன் செத்துட்டான், இன்னொருத்தன் இன்னும் பிறக்கவே இல்லை. இந்த தத்துவம் தெரியாமல் நாம் நல்லவனை தேடி ஓடிட்டே இருக்கோம். நானும் நல்லவன் கிடையாது, இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் நல்லவன் கிடையாது. நமக்குள் இருக்கிற இந்த அழுக்கை எந்த வாஷிங் மிஷினும் துவைக்கவே முடியாது. அப்படி தான் எல்லாருமே இருக்கோம். ஹரிச்சந்திரன் மாதிரி ஒருத்தன் பிறக்கணும்னா அவனே திரும்பி வந்து பிறந்தா தான் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் வந்து இவன் நல்லவனா அவன் நல்லவனான்னு தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிட்டே இருக்கோம். இதுதான் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். KPY Bala பற்றி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அறம் நாடு அப்படிங்கிற ஒரு சமூக யூடியூப் சேனல், அவங்க வந்து அரசியல் சினிமான்னு பல செய்திகளை அதில் பேசுவாங்க. நானும் கூட அதில் பேசியிருக்கேன். அதில் உமாபதிங்கிற ஒரு செய்தியாளர் பல பத்திரிகைகளில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, பல தொலைக்காட்சி ஊடகங்களில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து தொடர்ந்து அந்த சேனலில் உட்காந்து நிறைய அரசியல் செய்திகள் பேசிகிட்டே இருப்பார், சமூகம் சார்ந்த பல விஷயங்களை பேசிகிட்டே இருப்பார். திடீர்னு அவங்களுக்கு KPY Bala மீது ஒரு டவுட் வருது. சரி ரைட்டு என்னன்னு தேடி பார்த்து KPY Bala ஒரு ஃபேக்கு, அவரை வந்து வேறு சில சக்திகள் இயக்குது அப்படின்லாம் அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதற்கு கடுமையான எதிர்வினைகளும் ஆதரவு நிலையும் இங்கே இருந்துகிட்டே இருந்துச்சு. இது ஒரு பெரிய விவாதமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ தொலைக்காட்சியை சேர்ந்த பல பேர் அவன் ஒரு நல்லது பண்ணுறான், விட்டு தொலைச்சிட்டு போக வேண்டியதானே, இது என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. மதுரை முத்து அவர் என்ன சொன்னார்னா, ஒரு மந்திரி ஊழல் பண்ணால் உங்களால் கேட்க முடியுமா? ஒரு முதலமைச்சர் ஊழல் பண்ணால் உங்களால் கேட்க முடியுமா? அப்போது யாரை நாம் வந்து எதிர்த்து கேட்டால் எந்த சிக்கலும் வராதோ அவரைத்தான் நம்ம எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்லாம் அவர் ஒரு கருத்தை சொன்னார். உள்ளபடியே பாலா கூட இது ரொம்ப ஹார்ஷாக ஹேண்டில் பண்ணுவார்னு தான் நான் நினச்சேன். அவர் ரொம்ப ஜென்டிலாக அதை தாண்டி போயிட்டார். ஏதோ என்னை பற்றி தவறாக சொல்கிறாங்க, பரவாயில்ல, அதை போட்டு அவங்களுக்கு ஏதாவது வியூஸ் வந்து பணம் சம்பாரிச்சா சம்பாரிச்சிட்டு போட்டோம், அதுவும் நான் செஞ்ச உதவியாக இருக்கட்டும்ன்ட்டு அவர் கடந்து போயிட்டார். ஆனாலும் இந்த உமாபதி அண்ட் இந்த அறம்நாடு உரிமையாளர் நந்தா இவங்க ரெண்டு பேருமே என்னென்னா, இல்லை இப்படி அவர் சொல்லிட்டு போனால் கூட நாம் அதனுடைய உண்மைத்தன்மையை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து KPY Bala வாங்கி கொடுத்த இந்த ஆம்புலன்ஸு இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட காயலாங்கடையிலிருந்து எடுத்து வரப்பட்டது அப்படிங்கிற அளவுக்கு அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக அவங்க சொன்னது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது KPY Bala பற்றிய பல விவாதங்கள் இங்கே போயிட்டுருக்கு. அவர் நல்லவரா கெட்டவரா, அவரை நம்புறதா வேணாமாங்கிறதெல்லாம் போயிட்டே இருக்கு. நான் கூட பல சேனலில் உட்காந்து பேசியிருக்கேன். என்னென்னா, ஏதோ ஒரு பையங்க இது இந்த விளம்பரத்தை வச்சு அவர் என்ன நாளைக்கே sivakarthikeyan வந்துட போகிறாரா அல்லது ரஜினி இடத்த பிடிச்சிட போகிறாரா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு படம் அவருக்கு கிடைக்க போகுது. அந்த படம் நல்லா இருந்தால் மக்கள் கொண்டாட போகிறாங்க. இப்போ காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும்னு தான் எல்லாருமே நினச்சோம். பட் அது வந்து படம் ரொம்ப சுமாரான படம். KPY பாலாவுக்கே அதில் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. அவர் ஹீரோவாக அறிமுகமாக வேண்டிய படமே அது இல்லை அப்படின்லாம் நான் பேசியிருக்கேன்.
அப்படி வந்து பாலாவினுடைய சினிமா வளர்ச்சி இந்த மாதிரி இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கறது, உதவி செய்கிறது, இதனால் ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்து அவர் நாளைக்கு ஆட்சியவே பிடிச்சிடுறாருங்கிற அளவுக்கு ஏன் கற்பனை பண்ணணும்? ஒரு பையன் உதவி செய்கிறான், பண்ணிட்டு போட்டுமேன்னு விட்டுற வேண்டியதானெல்லாம் நான் பேசியிருக்கேன். பட்டு இந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாலா நீங்கள் போய் ஒரு தவறான கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க, உங்களை மீட்பதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் பாலா மீது ஒரு அக்கறை இருக்குது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரேடியாக வந்து ஒருவர் மீது சாணியை கரைத்து ஊற்றுவது அவர்களுடைய நோக்கம் இல்லைங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ பாலா பின்னணியில் இயங்குபவர்கள் யார், ஏன் பாலாவை அவங்க வந்து அப்படி வழி நடத்தணும் அப்படின்லாம் பல கேள்விகள் இருக்குது. இப்போ அதற்கு இங்கே சொல்லப்படுகிற காரணம் என்னன்னா, இப்போ வெளிநாட்டிலிருந்து ஒரு ப்ராடக்டை இங்கே கொண்டு வந்து இறக்கணும்னு நினைக்கிறவங்க முதல்ல அதற்கான பிராண்ட் அம்பாசிடரை தேர்ந்தெடுத்துருவாங்க. அவருக்கு இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல பேரை அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பிஆர் டீம் மாதிரி இதுக்கு ஒர்க்கு நடக்கும். அப்படி உருவாக்கப்படுகிற நபர் வந்து இந்த சொசைட்டியில் மிக முக்கியமான நபராக மாறும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த ப்ராடக்டை அவர் மூலமாக இங்கே டெலிவரி பண்ணுவாங்க, அவர் மூலமாக ஒரு பெரிய விளம்பரம் செய்வாங்க அப்படிங்கிறது இதன் பின்னால் இருக்கிற ஒரு அரசியல். இது வந்து சரியாக இருக்குமா இருக்காதாங்கிற விவாதத்துக்கு நாங்கள் போக வேண்டாம், சரியாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு முதலமைச்சரை மக்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவருக்கு மக்கள் மத்தியில் ஒரு இமேஜ் வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்கள் உள்ளே வராங்க. உள்ளே வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரி தான் ஹேர் ஸ்டைல் இருக்கணும், இப்படிப்பட்ட கூலர்ஸ் தான் நீங்கள் போடணும், நீங்கள் நடந்து வரும்போது கூட்டத்தை பார்த்து இப்படி தான் கையசைக்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் வந்து அவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க. காஸ்டியூம் கூட நீங்கள் இந்த பிராண்டு தான் போடணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள உருவாக்கி அதன்படி நிறைய விஷயங்கள் நடக்குது. இங்கே யார் அந்த சார் அப்படின்னு ஒரு விஷயம் ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. இதற்கு பின்னால் கூட இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. ஒரு வார்த்தையை அழகாக பிடிச்சி அந்த வார்த்தையை மக்கள் மத்தியில் பதிய வைப்பதுங்கிறது ஒரு டாக்டிக்ஸாக இருக்குது. அப்படி தான் அந்த ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போகிறாருன்னு ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணாங்க. கட்டாயமாக அது வந்து மக்கள் மத்தியில் பதியுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு, பதிஞ்சிச்சு. அப்போது இந்த மாதிரி ஒருவரை உருவாக்குகிற அமைப்புகள் இங்கே இல்லாமல் இருக்கான்னா இருக்குது, எல்லா துறையிலையும் இருக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக அந்த காஸ்டியூம்லெல்லாம் பெருசாக அக்கறையே காட்ட மாட்டார். அவர் பாட்டை வருவார், அவர் பாட்டை போவார், தலை கலைஞ்சு கிடக்கும், இப்படி இப்படியே இருப்பார். திடீர்னு ஒரு அமைப்பு அவருக்கு வந்துச்சு. வந்து சார் இனிமேல் உங்கள் காஸ்டியூம்லாம் இப்படி தான் இருக்கணும், உங்கள் ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும், நீங்கள் இப்படி நடக்கணும், இப்படி போகணும் வரணும்னு அவருடைய இசையவே மாற்றி விட்டாங்க. அவருடைய இசையிலிருந்த ஸ்டைலே மாறி போச்சு. அவர் எப்படி காஸ்டியூமை மாற்றினாரா அது வேறு அவருடைய இசையின் ஸ்டைலே மாறிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன் படத்தில் வந்த பாடல்கள்லாம் இப்போ ஏஆர் ரஹ்மான் போடுறாருன்னா இல்லை, ஏன்னா அவருடைய இசையை டோட்டலாக மாறிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி உதாரணங்கள் இந்த சமூகத்தில் நிறையா இருக்குது. அப்படி வந்து பாலா யார் மூலமாவது கையாளப்படுகிறாரா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இவங்க ரெண்டு பேருமே கிளப்புறாங்க. அவர் யாருங்கிறது எங்களுக்கு தெரியுங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போ அவர்களுடைய கைப்பாவையாக பாலா மாறி சில வேலைகளை செஞ்சுட்டார். இது வந்து மன்னிக்கக்கூடிய குற்றம் தான், ஒரு மன்னிக்க முடியாத ஒரு கொலை குற்றம் கிடையாது, ஒரு சர்வதேச கைக்கூலியெல்லாம் கிடையாது. அப்படி வந்து அவரை சித்தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போ இவரை இயக்குகிற இந்த கூட்டம் இருக்குல்ல, இதற்கு இந்த கூட்டத்திற்கு யாரெல்லாம் தொடர்புல இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன திட்டத்தோடு பாலாவை வளர்க்கிறார்கள்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஒருவேளை நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பாலா மூலமாக இங்கே திணிப்பதற்கான முயற்சி நடக்குதான்னு தெரியல. ஏன்னா இப்போ பாலா மேலெல்லாம் பேசிக்கலாகவே ஒரு மரியாதையும் அன்பும் எல்லாருக்குமே இருக்கும். இப்போ பாலாவுக்கு ஒன்றுன்னா என்னடா இந்த பையனை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களேங்கிற எண்ணம் வராத ஆட்கள் யாராவது இருந்தீங்களா? யாருமே இல்லை. ரொம்ப ரேராக தான் அந்த பையன் திருடன், அவன் ஏமாத்துறான், அவன் பொய் பேசுகிறான் அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி உதவி செய்கிற ஒவ்வொருத்தரையுமே நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ஏன்டா வம்புன்னு அவங்க ஒதுங்கி போகிற நிலைமை கட்டாயமாக வந்துடும். இப்போ லாரன்ஸ் எல்லாம் நான் பார்க்குறேன், லாரன்ஸோடு நமக்கு சில சம்பவங்கள்லாம் இருக்குது. அப்போ அவரை பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவ்வளவு அப்படி ஒரு வள்ளலாக இருக்கார் அவர். அது மாதிரி இங்கே ரொம்ப ரேர் தான். இப்போ இருக்கிறத எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ரேர் தான். இப்போ ஆனந்த விகடன் பத்திரிகை வந்து அவர் நம்பிக்கைக்குரிய ஒரு பத்திரிகையாக மாறுது. அப்போ சன் பிக்சர்ஸில் அவர் ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் வாங்குறாரு 1 கோடி ரூபா. அந்த 1 கோடி அப்படியே தூக்கி இல்லை ஆனந்த விகடன் கையில் கொடுக்குறாரு. நீங்கள் பார்த்து யாரெல்லாம் இந்த சமூகத்தில் இந்த பணம் தேவைப்படுதோ அவங்களை பிரித்து கொடுங்கன்ட்டு. அப்போ ஆனந்த விகடன் வந்து இதற்காக ஒரு குழு அமைத்து ஒரு சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு லைஃப்பை உருவாக்கி கொடுக்குறாங்க இந்த பணத்துலேருந்து. அப்போது ஒரு மனுஷன் இங்கே வாங்குகிற அட்வான்ஸை தன் டேபிளில் கூட வைக்காமல் அப்படியே தூக்கி இங்கே கொடுக்குற அந்த பண்பு இருக்குல்ல, அது எவனுக்கு வரும்? இது யாரோ கொடுக்குறாங்க, எங்கேருந்து 1000 கோடி வருது, 100 கோடி எடுத்து கொடுக்குறாரு, நம்ம இங்கே உட்காந்துட்டு சர்வசாதாரணமாக பேசிட முடியும். அப்படி இல்லை, அதற்கு ஒரு மனசு வேணும். ஏன் லாரன்ஸே அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏன் பாலாவை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க? அந்த மனசு உள்ளவனை மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். பின்னாடியில் தவறு இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் நான் போகவே இல்லை, இருக்கலாம், அது இல்லாமலும் போகலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு மனம் இல்லாமல் ஒருத்தனை நீங்கள் செலக்ட் பண்ணவே முடியாது. அப்படி மனம் உள்ளவர்கள் தான் இவங்க. இவங்களை வந்து இருக்கிற கொஞ்சம் பேரையும் கொன்னுட்டோம்னா உதவின்னு போய் யார்கிட்ட நிற்பீங்க? இப்போ Surya அகரம் ஃபவுண்டேஷன் நடத்துகிறாரு, அவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸு இந்த எதிர்கட்சிகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. யாருக்கெல்லாம் சூர்யாவினுடைய செயல்பாடுகள் பிடிக்கலையோ அவர் செய்கிற அந்த கல்வி பணியே கேவலமாக பேசுகிறானுங்க. அவர் 5000 மாணவர்களை உருவாக்கியிருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயங்க. இப்போ அப்போ நாளைக்கு ஃபீஸ் கட்ட முடியுமா, நம்ம வாழ்க்கை ஸ்கூலில் தொடருமா, அல்லது எங்கேயாவது பரோட்டா கடையில் வேலை பார்க்க போவோமான்னு நினைக்கிற ஒரு பையனை கூப்பிட்டு வந்து அவனை தங்க வச்சு அவனை வந்து படிக்க வச்சு அவனை ஒரு பெரிய சயின்டிஸ்டாகவோ ஒரு லாயராகவோ ஏதோ ஒன்றா உருவாக்கி தர்றது இருக்குல்ல, அது சொந்த பிள்ளைக்கு கூட ஒருத்தனும் செய்ய மாட்டான். யார் பெற்ற பிள்ளைக்கோ யாரோ ஒருத்தர் செய்யறது இருக்குல்ல, அந்த மனசெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக கொச்சப்படுத்திட்டே போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது சில விஷயங்களை கண்டும் காணாமலும் போயிடணுங்கிறது தான் என்னுடைய ஃபைனலான கருத்தாக இருக்குது. ஏன்னா இப்போ அந்த பாலா செய்கிற இந்த உதவி இருக்குல்ல, இதற்கு பின்னால் இயங்குகிறவர்கள் ஏதோ ஒரு திட்டத்தோடு இயங்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, தப்பு இல்லை. இந்த பாலா செய்கிற உதவி, பாலா வந்து ஒரு கல்மிஷத்தோடு செய்கிறாரா, ஒரு தவறான மனதை உள்ளார வச்சுக்கிட்டு வெளிப்படையாக சிரிச்சுக்கிட்டு செய்கிறாரா அப்படின்லாம் பார்த்தோம்னா அந்த முகத்தில் அப்படி ஒரு அயோக்கியத்தனம்லாம் தெரியவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பாலா மாதிரி ஆட்களை இப்படி ஒரு தவறு நடந்தால் கூட, தம்பி இங்கே வா, உன்னை சுற்றி இப்படி ஒரு சதி வலை இருக்குது, பார்த்துக்கோ, கவனமாக இரு அப்படின்னு கூப்பிட்டு சொல்லிட்டீங்கன்னா கூட பாலா கொஞ்சம் கவனமாக இருப்பார். இது பொது வெளியில் வைக்கும் பொழுது அவர் மீது ஒரு சந்தேகம் இங்கே வருது. நாளைக்கே வந்து பாலா அவர் எங்கேயோ கஷ்டப்பட்டு உழைக்கிற ஒரு காசில் ஒரு விஷயத்தை செஞ்சாருன்னா அவங்க கொடுத்த காசாக இருக்குமோ, இவங்க கொடுத்த காசாக இருக்குமோங்கிற எண்ணமெல்லாம் வாங்குகிறவனுக்கும் வரும். பாலா தவறானவராக இருந்தாலும் மன்னிப்போம், மறப்போம்.